ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தோழி கீதா, எரிமலை சிறகுகளில் இருந்து பேசுகின்றேன்.
அதிக பழம் அதிக பழம்.
நான் ஒரு சில வீடியோஸ் எல்லாம் இப்போ லைனாக போட்டுட்ருக்கிறேன்.
இப்போதைக்கு 20% அதிக பழம்.
என்னோடய லைஃப்பில் நான் பட்ட கஷ்டங்களை எல்லாம்.
இது எக்ஸ்ட்ரா
சில பேர் வந்து ரொம்ப நல்லா கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. சில பேர் என் மீது ரொம்ப அக்கறையான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க.
இவ்ளோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஹார்லிக்ஸ் 10 ரூபாய் சாஷே கிடைக்கிறது 20% எக்ஸ்ட்ரா.
அதையெல்லாம் நான் வரவேற்கின்றேன். என் இருகரம் கூப்பி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் குறிப்பாக அப்துல் அலின்னு நினைக்கிறேன் அவங்க பேர்.
கடினமான உலர்ந்த கரைக்கும்
அவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்கள் மன துயரங்களை எல்லாம் தூக்கி கடலில் வீசுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது SPP technology. கடினமான உலர்ந்த கரைகள் அகற்றும் மஷினில் மஷின் வாஷ் எக்ஸ்பர்ட்.
ஒரு குழந்தை பிறந்த உடனே அழுகிறது.
மட்டும் இல்ல, இது சட்டுன்னு தயாராகிடும்.
ஏன்னு தெரியுமா? அந்த குழந்தைக்கு வெளி உலகம்னா என்னன்னு தெரியாது. நம்ம நல்லா இருக்க போகிறோமா, கஷ்டப்பட போகிறோமா, சந்தோஷப்பட போகிறோமா தெரியாது.
ஆனா ஓஜி
ஆனால் அந்த குழந்தை பிறந்த உடனே அழுகிறது. எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் ஒரு குழந்தை, மனிதன் குழந்தை பிறந்த உடனே அழுகிறது. ஒரு குழந்தை, ஒரு மனிதனுக்கு கடவுள் முதலில் கொடுக்கக்கூடிய ஒரு உணர்வு என்னன்னு தெரியுங்களா? அது அழுகை.
Face wash பிம்பிள்கான எல்லாமே முறைப்படி
இந்த அழுகை என்பது ஒரு அருமருந்து. துன்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அழுகை அழுது ஆட்டிக்கலாம். இதுதான் ஒப்பாரின்னு சொல்லுவாங்க இல்லையா?
சரியான டீ டாடா டீ
அதாவது நம்ம மனசில் இருக்கக்கூடிய சில கஷ்டங்களை வந்து தூக்கி வீச முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
டாடா டீ சக்கரா கோல்டின் பேக்கில்
கம்பராமாயணத்தில் கம்பன் சொல்கிறாரு, உடலிலே தோன்றிற்று ஒன்றை அறுத்து அதன் உதிரம் மாற்றி சுடலுறச் சுட்டு வேறு ஒரு மருந்தினால் தீர்வம் காண்போம்.
ஓஎம்ஆர் காசு இல்ல நல்ல லக்ஸூரியஸான ஹை ரைஸ்
உடம்புல ஒரு கட்டி வந்துச்சுன்னா அந்த கட்டியை அறுத்துட்டு அதை லேசாக சுட்டுட்டு அது மேலே பஞ்செல்லாம் வச்சு கட்டி சுத்தப்படுத்தலாம்.
ப்ரோ ஒவ்வொரு ரகம் ஓஎம்ஆர்ல இருந்து
ஆனால் ராவணனின் மனதில் வந்திருப்பதோ பிறன்மனை மாற்றான் மனை கவர்தல் என்றும் கெட்ட பண்பு. அந்த பண்பை எப்படி மாற்றுவது? மனதில் இருக்கும் சில விஷயங்களை மாற்ற முடியாது.
குழந்தைகளை
உடம்புல இருக்கிற காயத்துக்கு தான் வைத்தியம் செய்யலாம், மனசில் இருக்கிறத
மாட்டே
தூக்கி போட முடியாது. இதுதான் நான் சொல்ல வர செய்தி. அது எப்படி தூக்கி போட முடியும்? உங்களால் முடிஞ்சதுன்னா எனக்கு உங்கள் கமெண்ட்ஸாக எனக்கு விளக்கம் கொடுங்க மிஸ்டர் அப்துல் அலி. நீங்கள் சொல்கிறத நான் தவறுன்னு சொல்ல, நீங்கள் என் மீது அக்கறையாக பேசுகிறீர்கள், அதையும் நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உங்கள் பேச்சை நான் கேட்கலன்றதுக்கு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அதற்கான ரீசன் பதிலை தான் நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா?
எந்திரிச்சு உட்காந்துட்டேன். இப்படியே போனா உனக்கு பைத்தியம் தான் பிடிக்க போகுது. என்னவோ பண்ணி தொலை.
அதே மாதிரி யாரோ ஒரு நண்பர் வந்து செயின்லாம் போடுங்க, மணி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை தொடர்பாக தான் நான் இன்றைக்கி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். 97 நாங்கள் வந்து பிஏ இளங்கலை தமிழ் இலக்கியம் திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் படிக்கும் பொழுது நாங்கள் ரெட்டை பிள்ளைங்க, என் கூட லதா என்கிட்ட ஒரு சகோதரியும் படித்தாங்க.
உனக்கு ஒண்ணும் இல்லையே.
என்னம்மா?
இந்த நேரத்துல தனியா
அப்போ வந்து வகுப்பில் வந்து ஒரு சில ரொம்ப இளமையான அழகான ஆசிரியர்கள்
நான் மட்டும் தனியா வந்தேன்.
மணி என்ன ஆகுது? தனியா வந்து சொல்ற?
வந்தாங்கன்னா பல பெண்களும் வந்து புத்தகத்துக்கு நடுவில் நிறைய பவுடர் கொட்டிக்கிட்டு அந்த அவர் டைம் டேபிளை பார்த்துட்டு இந்த ஐயா வராங்க, இந்த அவங்க பேரை சொல்லலை, ஏன்னா அவங்க மேலே தவறு இல்லை, பிள்ளைங்களாம் ஆசைப்படுறதுக்கு வாத்தியாருங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஐயா வராங்க இந்த ஐயா வராங்கன்னா உடனே எடுத்து பவுடர் எடுத்து முகத்தெல்லாம் பூசிக்கிட்டு ஒரு நம்ம தலையெல்லாம் சீவிட்டு ஒரு லுக்கு, ஒரு ஃப்ரெஷ் லுக்கு காட்டுவாங்க அந்த பெண்கள்.
எங்க மாப்பிள்ளை எங்க? என்ன ஏதோ பிரச்சனையா? வரக்கூடாத நேரத்துல வந்திருக்க. என்னமாச்சு? ஏதோ சண்டை. என்னமாச்சு?
ஏன்னா அவங்க திருமணமாகாத ஆசிரியர்கள், அவங்க நம்மளை பார்ப்பாங்க. அந்த தாட்டில் என் சகோதரி இறந்து போச்சு இல்லையா, லதான்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் அந்த பழக்கம் உண்டு, தன்னை அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பழக்கம்
ஏன் அழுகுற? சொல்லு மல்லி, என்னதாச்சு? எனக்கு பயமா இருக்கு.
அண்ணன், நீ நல்லா இருக்கல, உனக்கு ஒண்ணும் இல்ல.
இருந்துச்சு. பட் எனக்கு இல்லை.
எனக்கு ஒண்ணும் புரியலமா.
எங்கள் வீட்டில் வந்து ஒரே ஒரு கோகுல் சாண்டல் பவுடர் இவ்வளோ பெருசுக்கு இருக்கும், பெருசாக பெருசாக இருக்கணும் அந்த இரும்பு டீன்னு.
ஒரு போன் கூட பண்ணாம இப்படி நடு ராத்திரியில வந்து நிக்கிற.
அது நான் சொல்கிறது 97, 1997.
என்ன பார்த்து நல்லா இருக்கேன்னு வேற கேக்குற. எனக்கு என்னமா பிரச்சனை வந்துற போது? ஏன் இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்க?
நான் ரொம்ப கொஞ்சமாக அந்த இதில் தொட்டு இப்படி கையில் தேய்ச்சிட்டு இப்படி முகத்தில் அப்படியே அடிச்சுட்டு அவ்வளோதான்.
வந்தாலும் தனியா வரக்கூடாதுல்ல, நான் உடனே கிளம்பி அங்க வந்துடுறேன்ல.
நான் ரொம்ப பவுட்ரு போட மாட்டேன், நான் வந்துடுவேன்.
இப்படி அர்த்த ராத்திரியில அங்கிருந்து கிளம்பி வர்றது நல்லாவா இருக்கு?
இல்லன்னு, எனக்கு வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
கழுத்துக்கு நைசில் பவுட்ரு போடுவோம், அந்த வெயிலில் போகிறது கொப்பளம் மாதிரி வரும், நைசில் பவுட்ரு போடுவோம்.
பின்ன என்ன, ஏன் இந்த நேரத்துல வந்த?
எங்கள் லதா குட்டி என்ன பண்ணும் தெரியுமா, அந்த புத்தகத்தில் திறந்து நடுவில் போட்டு வந்தோம். அதை எந்த சப்ஜெக்ட் ஆசிரியரோ அந்த சப்ஜெக்ட் புத்தகத்தில் நடந்து ஆமாம் ஒரு ஸ்பூன் பவுடரை கொட்டிக்கிட்டு வந்துடும். அந்த மற்றவங்களாம் அடிக்கிறாங்களே நம்மளும் அடிச்சுக்குவோம், ஃபிகர் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பவுட்ரு காணா போகிறது என்னமோ உண்மைதான். டெய்லி ஒரு அரை குழம்பு கரண்டி பவுட்ரு காணா போச்சுன்னா என்ன செய்ய முடியும்?
இந்த நேரத்துல வீட்டை விட்டு துரத்து கிரத்தி விட்டுட்டாங்களா?
சரி, ஒரு வீட்டில் பிறக்கிற 3 பிள்ளைங்க, எங்கள் அக்காவுக்கு வந்து பெர்ஃப்யூமு, பாடி ஓடர், இந்த அக்கில் போடுவாங்களே வேர்வை ஸ்மெல் வராமல், ரோலான் அது ஏதோ ஒன்று, அதான் பாடி ஓடர்னு நினைக்கிறேன்.
மணி என்ன ஆகுது இந்த நேரத்துல இப்படி தனியா வந்து நிக்கிற? ஏதாவது பிரச்சனையா?
அப்புறம் பெர்ஃப்யூமு, அப்புறம் ஜவ்வாது, Fair and Lovely,
பிரச்சனைலாம் இல்ல அண்ணி, அண்ணனை பார்க்கணும் போல இருந்துச்சு. அண்ணனை பாக்குறதுக்கு இந்த நேரத்துல வந்தியா?
Gokul sandal powder, வாசனை சோப்பு.
உனக்கு ஏதாவது மந்திரிச்சு விடணுமா?
எங்களுக்கு சாதாரண சோப்பு, ஃபேர் அண்ட் லவ்லி எதுவும் கிடையாது.
ஏதோ கெட்ட கனவு கண்டிருக்கான். எனக்கு ஏதோ ஆன மாதிரி கனவு கண்டிருக்கான்.
இந்த பவுடரில் மட்டும் எடுத்துக்கலாம்.
அதனால பதறி அடிச்சு ஓடி வந்திருக்கான்.
இந்த மாதிரி பவுடரை காணுமா, பவுட்ரு பூரா டோட்டலாக குறையுதுன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வந்து எங்கள் அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட்
இவனெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல.
கெட்ட கனவா?
பண்ணாங்க.
அப்படி என்ன பிசாத்து கனவு?
ஒரு பவுடர் தானே, நம்மளை மாதிரி அதுவும் ஒரு பெண் குழந்தை, நம்ம வீட்டில் இருக்கிறவளே ஒரு +2 படிச்சுட்டு
திருட வந்தே இந்த ஆளு வெட்டி போற மாதிரி கனவு கண்டியா?
என்ன உனக்கு போட்டு தள்ளுறேன், அவ்வளவுதானே?
வீட்டில் இருக்கிற நாம வந்து பவுடர் அடிக்கும்போது ஒரு கல்லூரி போகிற பொண்ணு ஏன் பவுடர் அடிக்கக்கூடாதுன்னு அந்த பெருந்தன்மை எங்கள் அக்காவுக்கு இல்லை.
போய் தண்ணி வச்சு பேசி உங்களை தான் சொல்றேன், போய் தண்ணி எடுத்துட்டு வா.
சரி வந்து அம்மாட்ட சொல்லுது. அம்மாவுக்கு என்ன வேணும் பெருந்தன்மை? படிக்கிற பிள்ளைவா சரி அடிச்சுட்டு போட்டுமே ஒரு பவுட்ரு.
அண்ணியும் படபடச்சுதானே கேக்குறாங்க.
வசதியான குடும்பம் தான், ரொம்ப பிச்சைக்கார குடும்பம் சொன்னா நல்லா வசதியான குடும்பம் தான்.
அண்ணி, அண்ணனுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆன மாதிரி கனவுல பயம் வந்துச்சா, என்னால அதுக்கு மேல அந்த வீட்டுல இருக்க போலல, அதான் நீ வந்துட்ட.
பிடிஓனா பார்த்துக்கோங்களேன், எங்கள் அப்பா பிடிஓ பிள்ளைங்க, நாங்கள் ஒரு பிடிஓ குடும்பம் அப்படின்னா அது என்ன வசதி கட்டுற குடும்பமா?
பரவாயில்ல, நான் கிளம்புறேன்.
அவள் வந்து இந்த மாதிரி பவுடரை காணுங்கிற. எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க,
இப்பதானே வந்த, அதுக்குள்ள போறேங்கிற? எனக்கு ஒண்ணும் விளங்கல.
இதுங்களெல்லாம் நம்பி நீ எதுக்காக இந்த பவுடரை இங்கே வெளியில் வச்ச, இதெல்லாம் உள்ளே வச்சு போட்டு சும்மா ஆளுக்கு 10 ரூபா பவுட்ரு ஒன்று பான்ஸில் எதாவது இருந்தால் ஏதாவது மட்டை பவுட்ரு ஏதாவது வந்தால் ஒன்று வாங்கி போடு, ஆளுக்கு ஒன்றா 10 ரூபா பவுட்ரு.
அண்ணன் ஏதாவது சேர்ந்துக்கிட்டு எனக்கு தெரியாம சதி வேலை பண்றீங்களா? இவ மட்டும் தனியா வருவாளாம், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாளாம், அப்புறம் கிளம்பி போறேன்னு சொல்லுவாளாம். இவரும் தலையாட்டிட்டே நின்னுட்டு இருப்பாராம்.
சரி இவங்க சொன்னாங்க. அவளும் போய் மெனக்கிட்டு மறுநாளே போய் 10 10 ரூபாயில பான்ஸ் பவுட்ரு இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குங்க, அதை வாங்கிட்டு வந்து ஆளுக்கு ஒன்று கொடுத்தாங்க.
உங்க ரெண்டு பேர் மேலயும் சந்தேகமா இருக்கு.
ரோஸ் கலரில் பான்ஸு 10 ரூபா டப்பி.
என் தங்கச்சி வந்து அதை எடுத்துக்கிச்சு, அந்த 10 ரூபா டப்பியை. எனக்கு வந்து அப்படி இந்த பவுடர் அடிச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்ன பவுடர் அடித்து என்ன பண்ண போகிறேன்?
நான் எங்க அம்மா கூட்டிட்டு வர்றதுக்கு யார்கிட்டயும் பெர்மிஷன் கேட்கணும்னு அவசியம்
தூக்கி செவுத்துல அடித்தது தான். அன்னையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாக சொல்கிறேன், 1997 விட்ட பவுடரு இன்ன வரைக்கும் என் மூஞ்சில் நான் பவுடர் அடிக்கலை. இன்ன வரைக்கும் நான் அடிக்கலை.
மரச்செக்கு கடலை எண்ணெய் வழங்கும் தொடர்கிறது நாளை இரவு 9:30
மனசில் ஒரு விஷயம் உழுந்தா உழுந்தது தான். சரி, பவுடர் அடிக்கலை, ஓகே. பூ வச்சிட்டு இருந்தேன். வீட்டில் நிறைய பூ பூக்கும்,
What makes me want to
நிறைய பூ பூக்கும். கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம். அந்த தோட்டத்தோட ஒரு காட்சி கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோட்டம் தெரியுதா? இது வந்து ஒரு ஆஃப் தான் இதோட. இதுக்கு இந்தாண்ட வந்து சந்தன முல்லை இதெல்லாம் பூக்கும். இது வந்து டிசம்பரு. இதெல்லாம் மஞ்சள் கனகாம்பரம் தான். சிவப்பு கனகாம்பரம் கலந்து பூக்கும். இந்த ஓரம் வந்து நம்ம சாமந்தி பூ பூக்கும். பொங்கலுக்கு தலை தைப்போம்ல, அந்த சாமந்தி பூக்கும். இந்த ஓரம் பூரா சந்தன முல்லை. இந்த இதில் வந்து பின்னாடி வந்து பெரிய ரோஜா செடி இருக்கும். இவ்வளோ பூந்தோட்டம். இது வந்து எங்கள் வீட்டு தோட்டம். நாங்கள் முன்ன பழைய வீட்டில் இருந்த எங்கள் வீட்டு தோட்டம். நான் சொன்னேன்ல பூவெல்லாம் பறித்து விற்போன்னு, இந்த தோட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூவை பறித்து
I want to feel alive every day.
1000 பூ, ஒரு 100 பூ 3/4 ரூபா, 75 பைசா.
Imagination.
1000 பூ 7000 ரூபா.
The electric SUV.
ஒரு சில நண்பர்கள் வீட்டுக்கு வந்து வாங்கிப்பாங்க. ஒரு சில நபர்கள்ட்ட நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். 300 பூ, 400 பூ 3 ரூபா கொடுத்துருவேன்.
கேப்பா.
அது ஒரு அந்த காலத்தில் அதெல்லாம் ஒரு பெண்களுக்கு அதெல்லாம் ஒரு தொழில், ஒரு பெரிய செலவு, ஒரு சேமிப்பு. என் பங்கு பூவை நான் விற்றுருவேன். எங்கள் அக்கா அவங்க டெய்லி இவ்வளோ கட்டி வச்சுப்பாங்க. வீட்டில் சந்தனம் முல்லை, ஜாதி முல்லை, மஞ்சள் கனகாம்பரம், சிகப்பு கனகாம்பரம், மல்லிகை, சாமந்தி எல்லாம் பூக்கும். பெரிய தோட்டம். நான் காட்டுறேன், காட்டி பார்க்குறேங்க. எங்கள் லதா வந்து என் தங்கை. அது லவ் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. ஏன்னா காதலிச்ச இரு நபர்களுக்கு இடையில ஃபெயிலியர் ஆனால் தானே அது லவ் ஃபெயிலியர். அந்த பையனும் சம்மதிச்சிட்டான், இவங்களும் சம்மதிச்சிட்டாங்க. ஆனால் திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னு பிளான் பண்ணி எங்கள் அக்கா வந்து அந்த பையனை அடித்து, ஆளை வச்சு அடித்து ஊரை விட்டு துரத்திட்டாங்க. அது அவங்க அக்காவோட, எங்கள் அக்காவோட திக்கஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட அவன் வேலை செய்கிற பையன் தான். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அதை கோயிலில் நிற்க வச்சு தாலியை கட்டியிருக்கலாம். ஒரு 2 lakhs தான் அது கேட்டுச்சு, கொடுக்கல. அதை வந்து மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு அந்த மன நெருக்கடிக்கு அது ஒரு தற்கொலை பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் சேர்ந்து தள்ளினாங்க. அது வந்து முடிவு பண்ணிடுச்சு, நம்ம இன்றைக்கி இறந்து போகணும்னு முடிவு பண்ணிடுச்சு. ஸோ தோட்டத்தில் அந்த அவ்வளோ பூவையும் பறித்து, ஒரு 2000 பூவையும் பறித்து நல்லா சரமாக கட்டி நல்லா வச்சுட்டு போயிடுச்சு. 98 ஜூன் மாதம் 27ஆம் தேதி வச்சுட்டு போயிடுச்சு எல்லா பூவையும். வச்சுட்டு போயிட்டு கல்லூரிக்கு வந்துச்சு. என் கூட 3 ஹவர் இருந்துச்சு. மத்தியானம் 1:30 2 மணிக்கு வந்து மெடிக்கலில் வந்து மருந்து, பேகான் மருந்து வாங்கிட்டு வந்து காதில் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டுட்டு
எலும்புகளை வலுவாக்கும் அமினோ அமிலங்கள்.
வீட்டுக்கு வந்துடுச்சு 3:30 மணிக்கு. 4:15 மணிக்கு அதுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிடுச்சு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க,
கோதுமை, கம்பு, ராகி, திணை மற்றும் சோளம் போன்ற 5 சக்திகளை
நான் 4 மணிக்கு வந்துட்டேன், 4:15க்கு அதுக்கு உடல்நலம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
5 தானியங்களின் சக்தி.
இவங்க என்ன சொல்கிறாங்க, யாரை கேட்டுட்டும்மா பூவை பறிச்ச? எங்கள் அம்மா கேட்குறாங்க, யாரை கேட்டுட்டும்மா பூவை பறிச்ச? யார் வீட்டு தோட்டம்?
இப்போ எல்லாரும் அவங்களுடைய கோல்கேட் டென்டல் ரிப்போர்ட்டை பாக்குறாங்க.
யாரை கேட்ட? எப்படி நீ வச்சுக்கிட்டு போன?
ஏன்னா கோல்கேட் ஓரல் ஹெல்த் மூவ்மெண்ட் ஆரம்பமாயிடுச்சு.
ஒரு வாரம் வைக்க வேண்டிய பூ எடுத்து எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வை.
QR code scan பண்ணுங்க, போட்டோஸ் அனுப்புங்க, டக்குனு ப்ரீ டென்டல் ரிப்போர்ட் பெறுங்க.
அப்புறம் அதை எடுத்து ஒரு கவரில் போட்டு, ஒரு மணி நேரத்தில் சாக போகுது,
பற்களின் நலன் கருதி வெளியிட்டோம் கோல்கேட்.
எடுத்து எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ரப்பர் பேண்ட் போட்டு கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு
100 வகையான வாடை தானே, ஒரு தடவை வாஷ் பண்ணினாலே போதும்.
3/4 மணி நேரத்தில் உயிர் போயிடுச்சு.
புதிய விம் லிக்விட். இதன் டிராபிக்கல் எலுமிச்சையின் சக்தி 100 வகையான வாடை நீக்கும் ஒரே வாஷில்.
3/4 மணி நேரத்தில் உயிர் போயிடுச்சு.
இது எப்படி?
கண் கூட பார்த்தேன்.
Extra creamy.
22 வயசு பொண்ணு
புதிய ரின் லிக்விட் துணிகளோட புளிப்பு போன்ற ஜொலிப்பை தக்க வைக்குது.
செத்து ஹாலில் வச்சதுக்கப்புறம் அந்த பூவை எடுத்து அந்த வைன்னு எங்கள் அம்மா.
100 வாஷ் வரைக்கும் டெஸ்ட் பண்ணலாமா? 100 வாஷ் முடிஞ்சது. இப்ப பாப்போம்.
வைக்கக்கூடாது,
இதை ரிட்டர்ன் பண்ணணும்.
அது அந்த உயிர் போகல, தலையில் பூ இல்லை, ஆசைப்பட்டு வச்சிரு, இனிமேல் அந்த பூவை நீ வைக்கக்கூடாது, நீ வச்சு நான் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி நான் சண்டை வளர்த்து
வேற ட்ரெஸ் கொடுக்கவா? நீங்க புதுசா நினைச்சிட்டீங்களா? துணிகளை தக்க வைக்கும் புதிய ரின் லிக்விட்.
உங்க வீட்டுக்காரனையும் எப்ப திருப்பி தர போறீங்க?
இந்த அவ்வளோ பூவையும் உருவி தூள் தூளாக கடாசிட்டு நான் என் தலையில இருந்த பூவை எடுத்து கடாசிட்டேன்.
மும்பையில இருந்து லடாக் எப்ப போய் நாளைக்குள்ள.
நாம எப்ப திருமணம் பண்ணிக்கலாம்?
அன்னைக்கு எடுத்து கடாசினது தான் 98 ஜூன் மாதம் 28ஆம் தேதி எடுத்து கடாசின பூ.
நாளைக்குள்ள. மாமா கிட்ட சொல்லிட்டு வரேன். Hello mummy.
இப்போது லென்ஸ் கார்ட்டில் பவர் கண்ணாடிகள் அடுத்த நாளே டெலிவரி செய்யப்படும்.
அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நான் பூ வைக்கல.
ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
4 நாள் நான் சந்தர்ப்பத்தில் வச்சுருக்கேன். ஒன்று என்னோடய வைப அன்னைக்கு டேபிளில் தாம்பாளத்தில் கொஞ்சம் பூ வச்சு வச்சுருந்தேன்.
நடுராத்திரி தனியா கிளம்பி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்வானா, அப்புறம் கிளம்பி போறேன்னு சொல்வானா, இப்படி தலையாட்டிட்டு கேட்டுட்டு இருப்பாராம்.
பிள்ளைங்க வந்து அக்கா இதை கொஞ்சம் வச்சுக்கோக்கான்னு வச்சு விட்டுச்சு கம்பல்சரி. என் டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷனில் ஒரு டைம் ஒரு தவமணின்னு ஒரு பொண்ணு அவங்க கொண்டாந்து எனக்கு கொஞ்சம் பூ வச்சு விட்டாங்க
பேசுறாரேன்னு சந்தேகமா இருக்கு. என்ன எனக்கு தெரியாம ஏதாவது செய்றீங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு
சத்தியமா இல்ல அண்ணி, அண்ணனை பார்க்கதான் வந்தேன்.
இந்த மாதிரி 4-5 சந்தர்ப்பங்கள் நான் பூ வச்சுருக்கேன்.
திடீர்னு மனசு படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தது.
தவிர நான் மெனக்கிட்ட நான் பூ வச்சதில்லை.
அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். அண்ணனை பார்த்துட்டேன்.
கிட்டத்தட்ட 98,
இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
இன்னைக்கு 2025.
அவர் வேற வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு.
நினச்சேன். அப்போ என்ன நினச்சேன், இந்த வீட்டில் நம்ம பூ வைக்க வேணாம், இந்த வீட்டில் நம்ம பவுடர் அடிக்க வேணாம், திருமணமானால் நமக்குன்னு ஒரு புருஷன் வீடு அப்போ செஞ்சுக்கலாம்னு நினச்சேன்.
நிம்பல் தனியா இருக்கா, நான் கிளம்புறேன்.
கடைசியில் கடவுள் இப்படி கடைசி வரைக்கும் என்னை இப்படி விட்டு வச்சிருப்பாருன்னு நான் யோசிக்கலை.
நல்லா இருக்காது.
இவ்வளோ ஒரு கொடுமை, நடு வீட்டில் பிரேதம் இருக்குது.
எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட தான் சொல்லிட்டு வரணும். அவரோட தான் நீ வரணும், போகணும்.
முதல் நாள் சாயங்காலம் 4 மணிக்கு செத்துச்சு.
அப்படி இல்லையா, எதுவா இருந்தாலும் எனக்கு போன் பண்ணு, நான் அங்க வரேன்.
5 மணிக்கு உட்காந்து எங்கள் சகோதரி இருக்காங்க இல்லையா, மூத்த சகோதரி, அவங்களுக்கு அப்போ திருமணம் ஆகலை.
இந்த மாதிரி நீ கிளம்பி வர்றது சரியில்லை மல்லி.
டீ காஃபி பால் போட்டு அடுப்பு போட்டு பற்ற வச்சு காஃபி போட்டு
உனக்கு என் மேல பாசம் இருக்கணும்.
எப்பவுமே என்ன நினைச்சிட்டு கூடாதுமா.
அவங்க அம்மாவுக்கு கொடுத்துட்டு அவங்களும் டீ காஃபி சாப்பிட்டாங்க.
அப்படி இருந்தாதான் நமக்கெல்லாம் கனவு வரும்.
நடு வீட்டில் பிரேதம் கிடக்கு. சரி, இதுதான் இப்படி. எங்கள் பெரிய அண்ணா அப்போ தான் வந்தார். எதுக்கு? டெத்துக்கு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 18 வருஷம் பகைக்கு அப்புறம் அப்போ தான் வந்திருக்காரு.
அப்புறம் நீ இப்படி எல்லாம் பண்ணிடுவேன்னு சொல்லி நான் உறுதியா
அன்றைக்கி தான் வந்து நுழைஞ்சிருக்காரு.
கல்யாணம் ஆகி போயிட்டா பொண்ணுங்க மனசு பூரா புருஷன் நினைப்பு மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
மறுநாள் காலையில் பிரேதம் எடுக்கிறோம்.
ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் நீ சாப்பிட்டியா தூங்குனியான்னு தோணாம இல்லைன்னு.
அன்றைக்கி நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் மம்டி எடுத்து தோட்டத்தில் அந்த மண்ணெல்லாம் அள்ளி சாக்கு சாக்காக வச்சு சாக்கில் போட்டு வீட்டில் அந்த வாழைக்கட்டை, வாழை மரம், அதில் கட்டை, மஞ்சள் கனகாம்பரம், சிவப்பு கனகாம்பரம், மல்லிகைப்பூ கன்று, ரோஜா செடி கன்று எல்லாம்
பிறந்த வீட்டை பத்தி எல்லாம் நினைக்காதம்மா. இனிமே உனக்கு எல்லாமே அங்கதான். அதுதான் உன் குடும்பம் நீ நினைக்கிற.
இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் மலரணும் மலராதான்னு ஒரு பாட்டு இருக்கேன், அதெல்லாம் உட்கார்ந்து பாடணும்.
எடுத்து வச்சிருந்து மறுநாள் காலையில் கிராமத்துலேருந்து மினிடோர் எடுத்துகிட்டு வர வச்சு அந்த மினிடோரில் எடுத்து பிரேதம் இந்தாண்ட போனதும்
சரிண்ணே, நான் கிளம்புறேன்.
பார்த்து போமா.
எல்லா செடியெல்லாம் ஏற்றிட்டு போகிறாங்க.
மல்லி, உன் பர்ஸ வச்சுட்டு போறியே, வேண்டாமா?
22 வயசு பொண்ணோட பிரேதம் நடு வீட்டில் கிடக்கு.
இந்தா.
ஒரு கூட பிறந்த மூத்த அண்ணன் செடியெல்லாம் திருடி எடுத்துகிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வரேன். பெரிய இடத்துல வாக்கப்பட்டிருக்க. அண்ணன் வீட்டு நிலவரம் உனக்கு நல்லா தெரியும்.
அவங்க மூஞ்சிலெல்லாம் எப்படி முழிக்கிறது நீங்கள் சொல்லுங்கள்.
வந்தவ கை செலவுக்கு ஏதாவது பணம் இருந்தா கொடுத்துட்டு போக கூடாது?
சத்தியமாக எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், நம்ம செத்தோம்னா இந்த எந்த உறவுகளோட முகத்துலையும் முழிக்காமல்
ஏய், என்ன பேசுற?
என்னையா மல்லி கிட்ட கேக்குறதுல என்ன இருக்கு?
என்னுடைய பிரேதம் போகணும். நான் நினச்சிட்டு இருக்கிறேன், என் பிரேதத்தெல்லாம் வந்து இந்த உடல் தானம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்ருக்கிறேன்.
உரிமையா தானே கேக்குறேன். நியாயமா பார்த்தா அவளே உரிமையா தரணும். அதான் தரலையே. மறந்துட்டாலோ என்னமோ, அதான் நானே கேக்குறேன்.
எங்கேயோ யாரோ வந்து உயிர் போச்சுன்னு ஃபோன் பண்ணாக்கா அவங்க வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
அண்ணி, என்கிட்ட காசு எதுவும் இல்ல.
ஏதோ 10 பசங்க அறுத்து பார்த்துட்டு அதுங்க புதைச்சிட்டு போட்டும் அப்படின்ட்டு எனக்கு இந்த உறவுக்காரங்களோட முன்னிலையில் என் பிரேதத்துக்கு ஒரு எதுவும் சடங்கு எதுவும் நான் விரும்ப மாட்டேன்.
இது எப்ப இருந்து? எது அண்ணி? பொய்யெல்லாம் சொல்ல மாட்டியே, காசு இல்லைன்னு சொல்றேன். நான் தான் உன் பர்ஸ்ல பார்த்தேனே, 2500 ரூபாய் இருந்துச்சு.
ரொம்ப வருஷமாக எனக்கு இது மனசில் இருக்குது.
இந்த வீட்டையே சல்லடை போட்டு அரிச்சாலும் 250 ரூபாய்க்கு மேல தேராது.
இந்த மனசு, இந்த வேதனை, இந்த ரணத்தெல்லாம் வந்து நம்ம எப்படி தூக்கி போடுறது சொல்லுங்கள்.
ஆண்டவன் உன்னை நல்ல இடத்துல போய் சேர்த்து வச்சிருக்கான்.
அவ்வளோ கஷ்டத்தையும் நான் மனசில் சுமந்துக்கிட்டு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்.
கொஞ்சம் பிறந்த வீட்டையும் நினைச்சுக்க மல்லி. இல்ல அண்ணி, அது வந்து விடு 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 விடு, சரக்கு கிறுக்கு அதெல்லாம் விடு.
என் வாழ்க்கையே போராட்டம். ஏதோ சில பேருக்கு வாழ்க்கையில் ஒரு சில போராட்டம் வரும். போராட்டத்துக்கு மத்தியிலேயே என் வாழ்க்கை அமைஞ்சு போச்சு.
பழைய மல்லியா இருந்திருந்தா கேட்டதுமே ஏன் கேட்காமலே அள்ளி கொடுத்துருப்பா.
சில பேர் வந்து அக்னி மிதிப்பாங்க, நான் ஆயுசுக்கும் அக்னி மிதிச்சிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த குடும்பத்துக்கு போனதும் உனக்கும் பணக்கார புத்தி வந்துருச்சு பாரு. நல்லா இருமா, நல்லா இரு.
ஏய்.